நம்ம வெள்ளிங்கிரி கோசாலையில் இப்போ 3300 மாடு இருக்குங்க. அதில் வந்து 230 மாடு வந்து நம்ம ஜல்லிக்கட்டு காளைகள் இருக்குது. மதுரையில் ஜல்லிக்கட்டு நம்ம கண்ட்ரியில் ஜல்லிக்கட்டு பேன் பண்ண போகும்போது பேன் பண்ணப்ப ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் பாவம் ஸ்லாட்டருக்கு வந்துச்சு. சந்தையில் வந்து அடிமாட்டுக்கு வந்த டைமில் நாங்கள் வந்து மதுரையில் போய் இந்த ஜல்லிக்கட்டு மதுரை, வாடி மதுரை, சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம், ராமநாடு டிஸ்ட்ரிக்ட்லாம் போயிட்டு ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் நம்ம வந்து விலைக்கு வாங்கிட்டு வந்தோம். அப்படி வாங்கிட்டு வந்த மாடு வந்து அன்றைக்கி வந்து 210 மாடுக நம்ம வந்து அங்கேருந்து கொண்டு வந்தோம். ஒரே நாள் 210 மாடு கொண்டு வந்து நம்ம கோசாலையில் வந்து அதை வந்து பராமரிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ வந்து நம்ம இந்த வருஷம் வந்து ஜல்லிக்கட்டுக்கு வந்து 12 ஜல்லிக்கட்டுக்கு வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம புக் பண்ணியிருக்கிறோம். 12 ஜல்லிக்கட்டு வந்து நம்ம மாடு போய் விளையாட போகுது. அது வந்து இப்போ 2 வருஷமாக நம்ம வந்து ஒரு சில காரணங்களுக்காக ஜல்லிக்கட்டுக்கு மாடு அனுப்ப முடியல. இந்த வருஷம் வந்து ஒரு 12 ஜல்லிக்கட்டுக்கு வந்து நம்ம மாடு போகுது. அப்புறம் வந்து நம்ம அவ்வளோ இங்கிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம தோட்டம் இருக்குது. அவ்வளோ தூரம் வந்து எல்லாரும் ஜல்லிக்கட்டு காளைன்னா நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய எல்லாருக்கும் தமிழர்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ அந்த காலையில் வந்து அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து எல்லாரும் வந்து பார்க்குற சிரமமாக இருக்கிற ஒரு காரணத்துக்காக இங்கே நம்ம கடையிலேயே வந்து நம்ம ஸ்ரீதேவி ஜவுளி கடையிலேயே வந்து நம்ம அந்த காலையில் வந்து அதில் ஒரு முக்கிய நல்ல காளைகளை பார்த்து வந்து இங்கே வந்து நம்ம இங்கே வந்து காட்சிக்கு வச்சுருக்கோம். மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக அந்த காளைகளை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அதை ஒவ்வொரு காளைகளுக்கும் அதோடைய பிரீடு என்ன, அது எந்த ஜல்லிக்கட்டில் கலந்துருக்கு, எத்தனை ப்ரைஸ் வாங்கியிருக்கு, எல்லா விவரங்களையும் எழுதி நாங்கள் அது வந்து டிஸ்பிளே வச்சுருக்கோம். இன்னைக்கு வந்து எப்படின்னாங்க, இந்த ஜல்லிக்கட்டு இப்போ பேண்ட் பண்ணோன்னு தான் இந்த ஜல்லிக்கட்டுக்கு வந்து அதுக்குண்டான மதிப்பு வந்து எனக்கு ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ ஜல்லிக்கட்டு வந்து பேன் பண்ணாதுக்கு முன்னால் வந்து ஜல்லிக்கட்டு ஏதோ நடக்குது, மதுரையில் எங்கேயோ நடக்குது, அலங்காநல்லூர் நடக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஊரில் யாரை கேட்டிங்கனாலும் ஜல்லிக்கட்டு எந்தெந்த ஊரில் நடக்குது, என்னென்ன தேதியில் நடக்குது, அதில் எத்தனை காளை விளையாடுதுன்ற முதற்கொண்டு மக்கள் வந்து தகவல் வச்சிருக்காங்க. அதனால பேண்டுக்கு அப்புறம் வந்து மக்களே எல்லாருக்கும் வந்து இந்த ஜல்லிக்கட்டு மேலே ஒரு பிரியம், எந்த பொருளும் வந்து ஒன்று வேண்டான்னு சொல்லும் போது அது மேலே பிரியம் ஜாஸ்தியாகும். அந்த மாதிரி இந்த பேண்டுக்கு அப்புறம் வந்து ஜல்லிக்கட்டு மேலே எல்லாருக்கும் நல்ல ஒரு பிரியம், இந்த மாடுகள் மேலே நல்ல ஒரு ஆர்வம் வந்திருக்கு.
பொதுமக்கள் மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குங்க?
இது எல்லாரும் வந்து பார்த்து சந்தோஷப்படுறாங்க. இப்போ வந்து நம்ம அங்கே தோட்டத்தை வந்து அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி பார்க்குறது வந்து இங்கே பக்கமே வந்து நம்ம டவுனுக்குள்ளார அவுட் ஆஃப் the சிட்டியில் இந்த மாடலில் பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்குது.
மாடு
பப்ளிக் எல்லாம் வந்து பார்க்குறாங்க, பப்ளிக் எல்லாரும் சந்தோஷமாக வந்து பார்க்குறாங்க.
இப்போ இங்கே என்னென்ன மாடுகள் நம்ம
இது இப்போ வந்து இந்த மெயினாக மலை மாடு புலிகுளம் வெரைட்டி வச்சிருக்கு. அப்புறம் காங்கேயம் ஒரு காளை வந்து இந்த பிளாக் வந்து காங்கேயம் காளை வந்து வச்சிருக்கு. அப்புறம் அது வந்து ஒரு ராஜஸ்தானோட நேட்டிவ் பிரீடு ஒன்று வச்சிருக்குங்க.